ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட சாதத்தோட சுவையாக பிணைஞ்சு சாப்பிட்ட கத்திரிக்காவை சுட்டு பூண்டு எல்லாம் சுட்டு செஞ்ச கத்திரிக்காய் பஜ்ஜி தான். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்லேயே பொரிச்சது. அது நல்லா பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். ஆனால் வந்து பார்க்குற முத்துன மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே முத்தவே இல்லை. உள்ளே பார்த்திங்கன்னா அதை எடுத்து பார்த்தா அவ்வளோ வெண்ணெய் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காவை நீங்கள் எடுத்துக்கோங்க. கடையில் வாங்கினாலும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, அந்த கத்திரிக்காவை வாங்கிக்கோங்க. அதை எடுத்து நம்ம கத்திலையோ இல்லை மைக்கோதிலையோ சுற்றி கேஸ்லேயோ இல்லை விறகடுப்பு இருந்தாலும் காமிச்சு அதை நல்லா தோலை கருகிற அளவுக்கு சுட்டு எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப கருக விடக்கூடாது. அதே மாதிரி பூண்டையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். சுட்டு எடுத்துட்டு அந்த தோலெல்லாம் பிச்சு எடுத்துடலாம். கத்திரிக்காவோட தோல் எல்லாத்தையும் பிச்சு எடுத்துட்டு அதே மாதிரி பூண்டையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் உங்கள்கிட்ட நிறையா இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாதப்போவே இந்த கத்திரிக்காவே மெயின் டிஷ்ஷாக வச்சு நம்ம செய்யலாம். நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தோடு பிணைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் செடியில் நிறைய கத்திரிக்காய் பறிச்சதுனால சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வச்சுருந்தா வாடி வாடி வேஸ்ட்டாக போகும். ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிடலான்னு கத்திரிக்காய் பஜ்ஜி போட்டோம். அடுத்து வந்து பூண்டையும் தொளிச்சு எடுத்துக்கலாம். பூண்டையும் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்குது. இந்த கத்திரிக்காவை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. இது நல்லாயிருக்கும். இந்த 4 கத்திரிக்காய் போட்டிங்கன்னா 2 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். 2 வேளைக்கு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அதுக்கு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். கல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா வெட்டி வச்ச சின்ன வெங்காயம், வரமிளகா நான் 2 சேர்த்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் சுருக்குன்னு இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கி விடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்தளவுக்கு வெந்து வரணும். அது கூடவே நம்ம சுத்தம் பண்ணி வச்ச பூண்டையும் உள்ளே போட்டு வணக்கிக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் வேகிறதுக்கு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த டிஷ்ஷுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் நிறைய போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக புளி வந்து கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், அதையும் சேர்த்து வேக வச்சிட்டோம்னா இந்த குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ தான் புளி தண்ணி கொதித்து வருது. நம்ம பிணைஞ்சு வச்ச கத்திரிக்காவை உள்ளே போட்டுக்கலாம். நல்லா கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா சதை இருக்கிறதா எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெண்ணெய் மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டைப் கத்திரிக்காவை எடுத்துக்கோங்க. இதை வந்து புளி தண்ணியில் நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த புளி தண்ணியிலேயே கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வரணும்.
நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சு வருது. இந்த அளவு சில பேர் இந்த பதத்துலேயே எடுத்துவாங்க, கொஞ்சம் லைட்டாக கிரேவி மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்குவாங்க. ஆனால் இது நல்லா பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க வச்சு அப்படியே அந்த தொக்கு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் நல்லாவே இன்னும் தண்ணியெல்லாம் வற்றுற அளவுக்கு விட்டு நல்லா கெட்டியாக ஆக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சுடு சாதத்தோடு பிணைஞ்சு சாப்பிட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு ஆனதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி குண்டால மாற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா ஒரு குண்டா அளவு வந்துருச்சு. 2 வேளைக்கு தாட்டும், 2 பேர் இருந்தால் ஒரு வேளைக்கு 4 பேர் சாப்பிட்லாம். இதை டேஸ்ட்டு கொஞ்சம் காரம் மட்டும் சுருக்குன்னு போட்டிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே சுடு சாதத்தோடு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா வாயில் வார்த்தையே வராது, அந்த அளவுக்கு உள்ள டேஸ்ட் போயிட்டே இருக்கும். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.